Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் காணொலியில வந்து என்னென்ன விஷயங்கள் பார்க்க போவோம்னு சொன்னா, நேற்றைய தினம் பத்திரிகையில வந்து அல்லது இன்றைய தினம் பத்திரிகையில பரபரப்பாக பேசப்பட்டது இந்த கல்வி மாற்றத்துக்கான கூட்டத்தொடரில் வந்து இலங்கை அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து வடமாகாணத்தின் கல்வி வீழ்ச்சி சம்பந்தமாக பேசியதும், பிரதமர் ஹரிணி அபேசூரிய வந்து வடமாகாணத்தின் கல்வி வீழ்ச்சி சம்பந்தமாக குறை கொண்டதும் சம்பந்தமான விடயங்கள் பேச போன்றோம். அதே நேரத்தில் தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் சிவில் சமூகத்தின் கடிதத்துக்கு பதில் தொடுத்திருக்கிறார்கள். அது தொடர்பான விஷயங்களை காய்க்க போறோம். அதே நேரத்தில் சித்துப்பாத்தி மயானத்தில் வந்து அடையாளங்களை தடயங்களை கண்டுபிடிக்கிறது தொடர்பான நேற்றைய தினம் நாங்கள் கதைத்த செய்தியின் தொடர்ச்சியான விஷயங்களையும் காய்க்க போகின்றோம் இந்த வீடியோல. எனவே தொடர்ந்து வீடியோவை பாருங்க. வடமாகாணத்துல வந்து கல்வி வீதம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அண்மையில வெளியான காப்போத சாதாரண தர பரீட்சை, அதாவது ஓஎல் பரீட்சையினுடைய பெறுபேறுகள்ல கடைசி மாகாணமாக வடமாகாணம் வந்திருக்குது என்பது தொடர்பான செய்திகள் அண்மை காலமாக வந்து கொண்டிருந்தது. கல்வி புலத்துல சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. அது உண்மைதான். அது தரவுகள் ரீதியாக அது உண்மைதான். வடமாகாணம் வந்து கல்வி சாதாரண தர பரீட்சை ஓஎல் பெறுபேறுகளில் வந்து ஒரு வீழ்ச்சியான நிலையில 9 மாகாணத்திலுமே கடைசி மாகாணமா இருந்தது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு முக்கியமான விடயமாகத்தான் இருக்குது. அதுக்குரிய மாற்றங்களை செய்ய வேண்டிய தேவை எங்களோட சமூகத்துக்கும் கல்வி சமூகத்துக்கும் ஆசிரியர் சமூகத்துக்கும் இருக்குதுன்றதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாகத்தான் இருக்கிறது. ஆனால் நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டத்தொடரில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார், வடமாகாணம் கடைசி நிலைக்கு வந்திருக்கிறது. 900 சொச்ச பாடசாலைகளில் வந்து 70க்கும் மேற்பட்ட பாடசாலைகளை பூட்ட வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது வடமாகாணத்தை பொறுத்தவரையிலும். அதிலேயும் இலங்கையிலேயே வறுமையான மாவட்டமாக இருந்த மொனராகலவை தாண்டி இப்பொழுது முல்லைத்தீவு தான் வறுமை கூடிய மாவட்டமாக மாறி இருக்கிறது என்ற தகவலையும் அவர் தெரிவித்திருக்கிறதாக பத்திரிகைகளை செய்திகள் வந்திருக்கிறது. அப்ப முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய வறுமையோட மக்கள் வந்து படிக்க போகிறது, மாணவர்கள் படிக்க போகிறது சிரமமாக இருக்கிறது. எனவே அதுவும் கல்வியினுடைய வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. யுத்தம் முடிந்து 17 வருடங்கள் ஆகியும் அவர்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கவில்லை என்பது தொடர்பான பல குற்றச்சாட்டுகளையும் அல்லது கருத்துரைகளையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் பிரதமர் ஹரிணி தெரிவித்திருக்கிறார் வந்து வடக்கு மாகாண மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு கல்வியினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லிக்கொள்ள தேவையில்லை. அவர்கள் யுத்த காலத்திலேயுமே கல்வியை முன்னிலைப்படுத்தி மேலே வந்தவர்கள். ஆனால் அப்படியானவர்கள் இருக்கின்ற இடத்திலே இந்த பரீட்சை பெறுபவர்களுடைய வீழ்ச்சி கவலை அளிக்கிறது என்பது மாதிரியான தகவல்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் ஆசிரியர்கள் வந்து வடமாகாணத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் பின்தங்கிய பாடசாலைகளுக்கு கல்வி பயிற்றுவிப்பதற்கு செல்வது குறைவாக இருக்கிறது என்பது தொடர்பான ஒரு கருத்தையும் அவர் தன்னுடைய உரையிலே தெரிவித்திருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, அண்மையில ஓஎல் பருபர்கள் வெளியாக இருந்தது. அதுக்கு முதல் ஏஎல் பருபர்கள் வெளியாக இருந்தது. இந்த ஏஎல் பருவர்களில் ஏஎல் பரீட்சை எழுதிய மாணவர்களில் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானவர்கள் அதிகமான வீதம் இருக்கக்கூடிய மாகாணம் வட மாகாணம் தான் என்பது ஒரு தரவாக கிடைத்திருக்கிறது. இப்ப ஓஎல் பரீட்சையில பின்தங்கிய அளவில் தான் அவர்கள் இருக்கிறார்கள் வடமாகாண மாணவர்கள். ஆனா ஏஎல் என்று வரும்போது வடமாகாண மாணவர்கள் அதிக அளவான பேர் பல்கலைக்கழகத்துக்கு உள்ளுக்கு செல்கிறார்கள் என்ற தகவல் இங்கே கிடைச்சிருக்கிறது. பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிய மாணவர்களில் அதிகமானவர்கள் வடக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்கள் தான் என்ற தகவல் ஆச்சரியமாக இருந்தது. ஆச்சரியம் என்றதை தாண்டி வடமாகாணத்தை சேர்ந்த மாணவர்கள் ஒரு வேளையில கல்வியை சரியாகத்தான் அணுகிறார்களா என்ற ஒரு கேள்வியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் வீழ்ச்சி என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதுதான். ஓஎல்ல வீழ்ச்சி என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. ஆனால் அதை தொடர்ச்சியாக நீங்க தோத்துட்டீங்க தோத்துட்டீங்க, வடமாகாணம் வீழ்ந்து விட்டது என்று கூட்டத்தொடரில் கதைக்கிறதாக இருக்கட்டும், பத்திரிகைகளில் செய்தி வாரதாக இருக்கட்டும், தோத்துட்டு தோத்துட்டேன்னு சொல்லி சொல்லி நெகட்டிவாக கதைக்கிறது வந்து எமோஷனலாக அல்லது உளவியல் ரீதியாக எங்களுடைய மாணவர்களை அல்லது எங்களுடைய மாகாணத்தை ஓ நாங்கள் கல்வியில பின்தங்கிட்டோம் தான் பின்தங்கிட்டோம் தான் என்று சொல்லி எமோஷனலாக எங்களை உளவியல் ரீதியாக தாக்குற முயற்சியா என்பது தொடர்பாகவும் நாங்கள் இதை சிந்திக்க வேண்டி இருக்கிறது. ஏன்னா முதலாவதா யாழ் மாவட்டம் வரைக்குள்ள வந்து நான் முதலாவதா வந்துட்டுன்னு இங்கே எந்த ஒரு அமைச்சருமோ எந்த ஒரு பிரதமருமோ பாராட்டியதாகவோ புகழ்ந்ததாகவோ பெருமைப்பட்டதாகவோ தெரியாத பட்சத்தில் இதை பற்றி கவலைப்படுவது என்றது கொஞ்சம் அதிகப்படியானதாக இருக்கிறதோ என்ற மாதிரியும் சிந்திக்க தோன்றுது. அதே நேரத்தில் இந்த ஆளுங்கட்சி அமைச்சர், ஆளுங்கட்சியுடைய பிரதமர் எல்லாம் இதை பற்றி அறிக்கைகள் விட்டு கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய அரசியல்வாதிகள் இந்த ஓஎல் மாணவர்களுடைய பரீட்சை பெறுபவர்கள் குறைந்தது தொடர்பாகவும் முல்லைத்தீவிலே வறுமைகள் அதிகரித்தது தொடர்பாகவும் அதனை எப்படி சீர் செய்ய வேண்டும் என்பது தொடர்பாகவும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் அல்லது தமிழ் அரசியல்வாதிகள் அல்லது ஆளுங்கட்சி அல்லாத தமிழ் அரசியல்வாதிகள் சிந்திக்கவில்லையோ அல்லது அது தொடர்பான அறிக்கைகள் எதுவுமே பத்திரிகைகளில் வரவில்லை. ஸ்ரீதரன் எம்பி வந்து தெரிவித்திருந்தார், கல்வி சீர்திருத்தம் தொடர்பாகவும் முன்பள்ளி ஆசிரியர்கள் தொடர்பாகவும் என்ன மாதிரியான முன்னேற்பாடுகளை நாங்கள் செய்யலாம் என்பது தொடர்பாக பேசியிருந்தாலும் கூட இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இங்கே இருக்கும் பொழுது இதுக்கு என்ன தீர்வு திட்டங்களை நாங்கள் செய்யலாம். எங்களுக்கு ஒரு திடமான புலம்பெயர் சமூகம் இருக்கிறது, எங்களுக்கே தெரியும். நிறைய புலம்பெயர் அமைப்புகள் நிறைய ஃபவுண்டேஷன்ஸ் வச்சிருக்கிறார்கள், நிறைய கல்வி வளங்களை வழங்குவதற்கான நிதி திரட்டுதல்களில் ஈடுபடுகிறார்கள். எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் வெளிநாடுகளில் நடக்கிறது, அதுல வருகின்ற வருமானங்கள் இங்க வருவதாக சொல்லப்படுகிறது. அப்ப அது இங்க வருகிறது, ஆனா அது சரியான விதத்துல போய் சேரே இல்லையா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இப்ப வறுமையால பாடசாலைக்கு போயிடாம இருக்கிறது, 70 பாடசாலைகள் மூடப்பட போகிறது என்று அமைச்சர் அறிவிக்கிறார் என்றால் வெளிநாடுகள்ல இருந்து இங்க பணம் வருவதாக தெரிகிறது. கல்வி திட்டத்துக்கு உதவி செய்ய போகிறார்கள் என்று வருகிறது. மாணவர்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கிறார்கள், தையல் மிஷின் வாங்கி கொடுக்கிறார்கள், தாய் தகப்பனுக்கு பண்ணை வைத்து கொடுக்கிறார்கள். இப்படி புலம்பெயர் சமூகம் அளவுக்கு அதிகமான உதவிகளை செய்து வருவதை நாங்களே கண்கூடாக பார்த்திருக்கிறோம். ஆனா அது வந்து சரியான விதத்துல கட்டமைக்கப்படாமல் சென்று கொண்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி வந்து இங்க வருகிறது. அதனுடைய பதிலாகத்தான், அதனுடைய விடையாகத்தான் இந்த கல்வி சாதாரண பரீட்சையில வந்த பெறுபவர்கள வீழ்ச்சியையும் நாங்கள் அதனுடைய ஒரு பை ப்ராடக்டாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் இங்க இருக்கிற நிலையில இதை ஒரு அரசியல் ரீதியான கட்டமைப்பாக அணுக வேண்டுமா அல்லது ஒரு சமூக ரீதியான கட்டமைப்பாக அணுக வேண்டுமான்றது என்ற ஒரு தேவை வந்திருக்குது. இன்னும் ஒரு 20-25 வருஷத்துக்குள்ள புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து வருகின்ற நிதி குறைஞ்சிரும். இங்க இருக்கிற மாணவர்களுக்கோ மாவட்டங்களுக்கோ நிதி ரீதியாக உதவி ரீதியாக குறைஞ்சிரும். அந்த காலப்பகுதிக்குள்ள என்னென்று தற்சார்பாக சுயசார்பாக எங்களுடைய சமூகம் எழுந்து நிற்க வேண்டும் என்பது தொடர்பாக எங்களுடைய அரசியல்வாதிகள் சிந்திக்க வேண்டும். அரசியல்வாதிகள் சிந்திக்காத பட்சத்துல சமூக அமைப்புகள் இதை கையில் எடுக்க வேண்டும் என்பது முக்கியமான பிரதான தேவையாக இருக்கிறது. இல்லாவிட்டால் இப்படியான அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கும். தெற்கில இருந்து இப்படியான அறிக்கைகள் வரும். வடமாகாணம் வறுமையில் வாடுகிறது, வடமாகாணம் கல்வியில் வீழுகிறது என்று எங்களை எமோஷனலாக தாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், உள ரீதியாக எங்களை தாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கும். இருந்த போதும் கூட எங்களுடைய மாணவர்கள் ஏஎல் பரீட்சையில பல்கலைக்கழக தெரிவுகளில் சிறப்பாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஒன்றும் பதற தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, நாங்கள் வீழ்ந்து போகிறோம் என்றெல்லாம் சிதற தேவையில்லை. சரியாகத்தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதுக்கான பிழைகளை நாங்கள் கண்டறிந்து நாங்களே அதை திருத்திக் கொள்வதன் மூலமாக சில வழிகளில் அரச கட்டமைப்பினூடாக கூட பலரும் பல உதவிகளை செய்யலாம். பிரதேச செயலங்கள் இருக்கின்றன, சமுத்தி உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள், பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள், கிராம சேவகர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் வன்னியில் இருக்கிற கிராம சேவகர்கள் எல்லாம் அரசாங்க வேலை செய்கிறார்கள் தான் என்றதை தாண்டி அவர்களும் தமிழர்கள் தான். அவர்களுக்கும் இன உணர்வு இருக்கிறது, அவர்களுக்கும் மக்கள் உருவான அக்கறை இருக்கிறது. அரச ஊழியர்கள் பலருக்கு, அந்த ஆசிரியர்கள் பலருக்கு, அதிபர்கள் பலருக்கெல்லாம் அந்த அக்கறைகள் எல்லாம் இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய கட்டுமானத்தை வைத்துக் கொண்டு எப்படி இதற்கான உதவிகளை செய்யலாம் என்றதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். அப்ப அந்த இடத்துல தான் அரசாங்க கட்டுமானத்தை வச்சுக்கொண்டு இப்படி இந்த உதவி செய்யணும் என்றதான் அரசியல்வாதிகளுடைய வகிவாகம் இங்க அதிகளவாக தேவைப்படுகிறது. அதெல்லாத்தையும் சரியாக ஸ்திரமாக கட்டுப்படுத்தி சரியாக செய்கிறதன் மூலமாக நாங்கள் வந்து இந்த பணம் விரயமாக செல்வதையும் வருகின்ற பணத்தை 100% பயன்படுத்துறது தொடர்பாகவும் நாங்கள் வெற்றி காணலாம் என்பது ஒரு கருத்தாக அமைகிறது. அடுத்த செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தா, அந்த தமிழரசு கட்சி வந்து திருப்ப அந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் எப்பவுமே அந்த கீரியும் பாம்பும் மாதிரி தான். அவர்கள் ஒன்றாக ஒரு இடத்துல சந்தித்தார்கள் என்றதே பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமாக இருந்தது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் சிவில் அமைப்புகள் உருவாக்கப்பட்ட ஐநாவுக்கு அனுப்ப வேண்டிய கடிதத்தில் கையெழுத்து வைக்க போகிறார்களா தமிழரசு கட்சி என்பது எல்லோருக்கும் எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டத்தின் முடிவில் வந்து திரு MA Sumanthiran அவர்கள் தெரிவித்திருக்கிறார், இல்லை, நாங்கள் அந்த யாரொரு வேறொருவர் எழுதப்பட்ட கடிதத்தில், வேறொருவரால் தயார் செய்யப்பட்ட கடிதத்தில் தயார் செய்யும் போது தாங்கள் இல்லாத இடத்துல அதுல தாங்கள் கையெழுத்து வைக்கிறதுக்கு தங்களுடைய கட்சி விரும்பவில்லை என்று முடிவெடுத்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் மாகாண சபை தேர்தல் இடம்பெற போகிறது, அப்ப அது தொடர்பான விஷயங்களையும் தாங்கள் தங்களுடைய கூட்டத்தில் கலந்து பேசி முடிவெடுத்தார்கள் என்பது தொடர்பாகலாம் அவர் தெரிவிக்கிறார். இந்த மாதிரியான விஷயங்கள் வரைகளை மட்டும் அவர்கள் மத்திய குழு கூடுகிறது, ஒரு விஷயத்தை கையெழுத்து வைக்க வேணாம்னு சொல்றதுக்கு மத்திய குழு கூடி இருக்குது, நிறைய பேர் வந்திருக்கணும், 7 பேர் கொண்ட குழு, இதுக்காக தனிய ஒரு குழு, மாகாண சபை தொடர்பாக ஒரு குழு என்று குழுக்கள் எல்லாம் அமைக்கக்கூடிய தமிழரசு கட்சி இந்த EPDP ஆபீஸுக்குள்ள EVK Sivagnanam ஐயா போய்க்கல மட்டும் இந்த மத்திய குழு கூட இல்லை, மத்திய குழு போய் சந்திக்க இல்லை, தலைவர் தான் தன்னிச்சையா போய் சந்திச்சுனா ரெண்டு வெளியில வந்து ரெண்டு போட்டோ எடுக்கிறார், ஸ்ரீதர் தியேட்டருக்கு ரெண்டு போட்டோ எடுக்கிறார். அதுக்கு ஒரு தண்டனைகள் வழங்கப்படவில்லை, அதுக்கு ஒரு கண்டனமும் வழங்கப்படவில்லை, அதிருப்திகள் தான் வெளியிடப்பட்டது. அந்த தலைவருக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்றது வெளியில தெரியல. ஆனா இப்படியான ஒரு விஷயம் வரைக்குள்ள மட்டும் கையெழுத்து வைக்க மாட்டோம் என்று நாங்கள் குழு கூடுவோம், கலந்துரையாடல் ஈடுபடுவோம், மந்திர ஆலோசனை நடத்துவோம் என்று வருகிறது. அது நல்ல விஷயம் தான். மந்திர ஆலோசனைகள் நடத்தி தான் கையெழுத்துகள் வைக்கணும், அதுல பிழை இல்லை. ஆனா மற்றதுகளையும் மந்திர ஆலோசனை நடத்தி தானே செய்யணும். சும்மா பிக்கப் எடுத்து கொண்டு போய் நான் ஸ்ரீ தியேட்டருக்குள்ள போயிட்டு வந்துட்டேன், கையெழுத்து வச்சுட்டேன்னு சொல்லிக்கல, கையெழுத்து வச்சுட்டேன்ல நாங்கள் ஆட்சி பிடிக்க போறோம், பிரதேச சபை ஆட்சிகளை பிடிக்க போறோம் என்று கெத்தான் என்று அறிக்கை இடையில ஒன்றுமே வரையில. அப்ப அந்த உட்கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் நடக்கிறதுன்றது தெரியுது, தமிழரசு கட்சிக்குள்ள நிறைய குளறுபடிகள் இருப்பது தெரியுது. அது தெரியுது என்றதான் இந்த பிரச்சனை. எல்லா கட்சிகளையும் அது இருக்கும். இது அப்பட்டமா அப்படியே வெளிப்படையாக தெரியுது. உங்களோட கட்சி பிரச்சனையை முடிச்சுட்டு நீங்க வந்து மக்கள் பிரச்சனைக்கான மந்திர ஆலோசனைகளை நடத்தலாம்ன்றதான் எங்களோட கருத்தாக இருக்கிறது. என்ன, ஒரு சாதாரண கட்சி, நீண்ட கால பாரம்பரியம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சிக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனை என்றைக்குல இந்த நாடு அதை விட பெரிய பிரச்சனையான நாடு, தமிழர்களுடைய பிரச்சனை அதை விட பெரிய பிரச்சனை, அதை நீங்கள் தீர்க்க வல்ல அதிகாரிகள் என்றைக்குள்ள அதை முதல் தீர்த்துட்டு வந்து இதை தீர்க்கலாம்ன்றது மக்களுடைய எதிர்பார்ப்பாக மாறக்கூடாது என்பதற்காக நாங்கள் இப்போ உங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறோம். அடுத்தது வந்து இந்த சித்துப்பாத்தி மயானத்துல வந்து அடையாளப்படுத்தல் நிகழ்வு செவ்வாய்க்கிழமை இடம்பெற போகுது. 1 மணிலேருந்து 5 மணிக்குள்ள சித்துப்பாத்தி மயானத்துல அகழ்ந்தெடுக்கப்பட்ட பொருட்கள், தடயங்களாக இருக்கக்கூடிய பொருட்களை அடையாளம் காட்டுறதுக்கு பொதுமக்கள்கிட்ட கேட்டிருக்கிறார்கள். அதுல வந்து தேசிய அடையாள அட்டை இலக்கத்துறை வரணும், தேசிய அடையாள அட்டை கொண்டு வரணும், பாஸ்போர்ட் கொண்டு வரணும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த காணொளிகள் எடுக்கிறது, அதை இலத்திரனியல் சாதனங்களோட வாரது, அந்த மாதிரியான விடயங்கள் தடை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே யூடியூபர்ஸுக்கு அங்கே அனுமதி இல்லை என்று தெரிய வருகிறது. யாருமே அதை போய் வீடியோ எடுக்க இயலாது, ஊடகங்களும் அதை வீடியோ எடுக்க இயலாது, போட்டோ எடுக்க இயலாதுன்னு நாங்கள் நம்புகிறோம். அல்லது அனுமதிக்கப்பட்ட ஊடகங்கள் அதுக்குள்ளே செல்லலாம் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே இதுதான் இப்போதைக்கு இன்றைய தினம் பிரதானமாக முக்கியமாக கதைக்க வேண்டிய பேசுபொருள்களாக இருக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து எங்களோட நிகழ்ச்சிகள் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேறு யாக்களுக்கும் இந்த வீடியோனுடைய லிங்கை வந்து நீங்கள் அனுப்புவீங்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்தும் பூவன் மீடியாவோட இணைந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.